Nilgiri மாவட்டம் உதகையில் உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான படகு இல்லத்தில் படகு சவாரி செய்ய சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் படகு இல்ல ஏரியில் நீரின் வண்ணம் பச்சை நிறமாக மாறியுள்ளது. இது குறித்து சென்னை பிரபல அணு விஞ்ஞானி ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் அணு விஞ்ஞானி டேனியல் செல்லப்பா இன்று படகில்ல ஏரியில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் அன்றாடம் பயன்படுத்தும் குடிநீரானது தொட்டிகளில் சேமிக்கப்பட்டு வைக்கும் பொழுது பாசிப்படைந்து பச்சை நிறமாக மாறுவது இயல்பான ஒன்று. அதுபோன்று படகில்ல ஏரியின் நீரானது பல ஆண்டுகளாக தேங்கி நிற்பதால் இந்த பச்சை வண்ணம் வந்துள்ளதா அல்லது வேறு ஏதாவது காரணமா என பல கட்ட ஆய்வு நடத்த உள்ளதாகவும், தற்பொழுது 10 இடங்களில் இந்த ஆய்வுக்கான சோதனை நீரை எடுத்து சேகரித்து வைத்துள்ளதாகவும், 7.5 கோடி ரூபாய் மதிப்பில் நீரை சுத்திகரிக்கும் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும், அதற்கு முன்மாதிரி சோதனைகள் நிறைவேறும் பொழுது இதனை எப்படி தூய்மைப்படுத்தலாம் என்பது தெரிய வரும் என அவர் தெரிவித்தார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Eminent nuclear scientist, பிரபல அணு விஞ்ஞானி, சென்னை. இப்போ அமைச்சர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இங்கே லோக்கல் அமைச்சர் வந்து மிஸ்டர் ராமச்சந்திரன், டூரிசம் அமைச்சர் வந்து இந்த லேக்கை வந்து பார்வையிட கூப்பிட்டுருந்தாங்க. என்னென்ன இதில் ப்ராப்ளம் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கலெக்டர் மேடமும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க, இது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா பார்க்கலாமா அப்படின்னு. ஸோ இப்போ வந்து காலைல கூப்பிட்டு போனாங்க. சார் எல்லாமே வந்திருந்தாங்க இல்லையா, WRDலாம் வந்து இன்லெட் எங்கெங்கே இருக்குது, வெளியேருந்து வர்றது எங்கெங்கே இருக்குது, அவுட்லெட் எங்கெங்கே போகுது அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ வந்து வாட்டர் வந்து ஏதாவது அதில் பொல்யூஷன் இருக்கா அந்த மாதிரி பார்க்கணும்னு சொல்லி தான் மெயின் பர்பஸ்ஸு. ஸோ இன்றைக்கி சாம்பிள்லாம் எடுக்க சொல்லியிருக்கு. மேலாக்க பார்க்கும்போது பார்த்தோம்னா ஸ்டாக்னன்ட் வாட்டர், எப்பயுமே வீட்டில் கூட நீர் மேலே தொட்டிலாம் இருக்குது இல்லையா, தண்ணி தொட்டி சம்பு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது ஸ்டாக்னண்ட்டாக இருந்தாலே பாசி மாதிரி வளர்ந்துடும், கலர் பச்சை ஆகிடும். ஸோ அதனால் வந்த கலரா இல்லாட்டி வேறு ஏதாவது பொல்யூஷன் இருக்கா அப்படின்றத வந்து ஆய்வுக்கு பின்னாடி சொல்ல முடியும். பொல்யூஷன் போர்டு இன்ஜினியர் வந்திருக்காரு, அவர் சாம்பிள்லாம் எடுத்து தரேன்னு இருக்காரு. ஸோ அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். பார்த்துட்டு இதில் வந்து ஒரு என்ன மாதிரி சொல்யூஷன், அதாவது இப்போ ஒரு விஞ்ஞானம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம், நிறைய தொழில்நுட்பம் இருக்குது இதுக்கு. வாட்டர் பாடிஸை பியூரிஃபை பண்ணுறதுக்கு நிறைய இடத்துல இந்தியா ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் எந்த தொழில்நுட்பம் சூட் ஆகும்னு பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் வேணும் நம்மளுக்கு. அது TNPCB கொடுக்குறேன்னு இருக்காங்க. அடுத்து வந்து வால்யூம், எவ்வளோ வாட்டர் ஒரு நாளைக்கு ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஆல்ரெடி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதோ பிளான்ட் இருக்குன்றாங்க, அதையும் போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிளான்ட்டு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது, என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால வந்து ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக பண்ணுறாங்களா, இல்லை அது இம்ப்ரூவ் பண்ணணுமா, இல்லாட்டி வேறு ஏதாவது ஆட் ஆன் ஃபெசிலிட்டி போடணுமா, அந்த மாதிரிலாம் இந்த ஆய்வுக்கு பின்னாடி தான் தெரிய வரும். இன்னைக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க டெஸ்ட் ரிப்போர்ட் ஒரு 10 நாள் ஆகுமா, 10 டேஸ் அதுக்குள்ளே முடிச்சிருவீங்க இல்லையா, ஒரு 1 வீக்காக 10 டேஸ்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு இடையில வந்து WRDலேருந்து டிராயிங்லாம் கேட்டிருக்கேன். கான்டோர் வேணும், இது கீழே தரை எப்படி இருக்குது, எவ்வளோ ஆழம் இருக்குது, சீசனில் எவ்வளோ தண்ணி மேலே ஏறும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியும். அப்போ தான் அந்த ஒரு பிளான் டிசைன் பண்ணுறதோ எல்லாமே வந்து பேசிக் இது வேணும். ஸோ ட்ராயிங்லாம் தரேன்னு இருக்காங்க. ஸோ அதை பார்த்து பண்ணணும். மதியானம் வந்து கலெக்டர் எல்லாமே இதுக்கு மசனக்குடி வராங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து எல்லாருக்கும் குடிநீர் கொடுக்கறதுக்கு சப்ளைக்கு வந்து பியூரிஃபிகேஷன் ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும் ட்ரைபல் வீடுக்கு ஆல்ரெடி வந்து தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி போட்டிருக்கு. அதை வந்து பார்க்க வராங்க. அதை பெனிஃபிட்டாக இருந்தால் இன்னும் நிறைய வில்லேஜ் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான்
7.5 க்ரோஸ்க்கு பண்ணுறோம் சார். நாங்கள் டெண்டர் ஃபைனல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 15 டேஸில் ஒர்க்க ஆரம்பிச்சிருவோம். ட்ரெட்ஜிங்கு இன்னும் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் கேட்டிருக்காங்க. நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணி ப்ரொப்போசல் வந்தோடனே அந்த என்ட்ரி பாயிண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட ட்ரீட்மெண்ட்டு அதுக்கு எல்லாமே அதுக்கு தான் சார் வந்திருக்காரு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.